வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Gaza வில் இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல்களில் வித்தியாசமான இலக்குகள். காஷ்மீரின் Pahalgam பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருந்து நூலிழையில் தப்பியவர்கள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் தீவிர தளபதி திடீரென விலகுகிறார். ஆப்கானிஸ்தானுக்கு India அனுப்பிய முக்கிய பொருட்கள். தொடர்வது விரிவான செய்திகள். Gaza வில் Israel நடத்திய விமான தாக்குதலில் 17 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸால் நடத்தப்படும் சுகாதார அமைச்சு செய்தி வெளியிட்டுள்ளது. கொல்லப்பட்டோரில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என பாலஸ்தீனிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் Israel இன் தாக்குதலினால் சேதமடைந்த கட்டட பாகங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த கனரக வாகனங்கள் மீதும் Israel தாக்குதல் நடத்தியுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய நாடுகள் வழங்கிய கனரக வாகனங்கள் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவடைந்த நிலையில் Gaza மீது Israel தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதனால் Gaza வில் உணவு, சுகாதாரம் மற்றும் எரிபொருள் மீதான அனைத்து விதமான துறைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக பாலஸ்தீனிய மற்றும் சர்வதேச அமைப்புகள் கூறுகின்றன. காஷ்மீரின் Pahalgam பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருந்து கேரள உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நூலிழையில் உயிர் தப்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காஷ்மீரின் Pahalgam பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தற்போது உலக நாடுகளில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கேரள உயர்நீதிமன்ற நீதிபதிகளான அனில் நரேந்திரன், அஜித்குமார் கிரிஷ் ஆகியோர் தங்கள் குடும்பத்தினருடன் காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றிருந்தனர். அவர்கள் Pahalgam பகுதியில் பல்வேறு இடங்களையும் சுற்றி பார்த்தனர். பின்னர் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே தீவிரவாதிகள் அந்த பகுதியில் தாக்குதலை நடத்தியுள்ளனர். இதனால் கேரள உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் அவரது குடும்பத்தினர் நூலிழையில் உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றத்தை தொடர்ந்து அரசு நிர்வாக செலவுகளை குறைப்பதற்காக டாஜ் என்ற புதிய முறை உருவாக்கப்பட்டது. அதன் செயல் தலைவராக உலக பணக்காரர்களில் ஒருவரும் டெஸ்லா நிறுவன தலைவருமான எலன் மஸ்க் பொறுப்பு வகித்து வந்தார். அவர் ட்ரம்ப் நிர்வாகத்தில் மாற்றங்கள் கொண்டு வரும் விதமாக பல அதிரடி முடிவுகளை மேற்கொண்டார். அரச ஊழியர்கள் பணியை விட்டு நீக்குதல், அரச செலவுகளை குறைத்தல் உட்பட பல நடவடிக்கைகளில் மஸ்க் தலைமையிலான டாஜ் துறை தீவிரமாக ஈடுபட்டது. இதனால் அரசுக்கு வழமையாக ஏற்படும் செலவில் இருந்து பல மில்லியன் டாலர் குறைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையே ட்ரம்புடன் இணைந்து கொண்டு எலன் மஸ்க் செயல்படுவதால் அவருடைய டெஸ்லா நிறுவனம் உட்பட அவரின் வர்த்தகங்களின் பங்குகளின் மதிப்பு குறைய தொடங்கின. நேற்று முன்தினம் ஒரே நாளில் 20% வரை டெஸ்லாவின் லாபம் குறைந்தது. இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் டாஜ் துறைக்கு நேரம் ஒதுக்குவதை குறைத்துக் கொள்ள இருப்பதாக எலன் மஸ்க் தெரிவித்துள்ளார். இதனால் டெஸ்லா வளர்ச்சியில் தாம் கவனம் செலுத்த முடியும் என்றார். அடுத்த மாதத்திற்குள் ட்ரம்ப் நிர்வாகம் இருந்து முழுவதுமாக வெளியேறி விடுவேன் என்றும் சூசகமாக தெரிவித்துள்ளார்.
துருக்கி நாட்டில் 6.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த நாட்டின் முக்கிய நகரத்தின் மக்கள் வெளியேற்றப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கியின் முக்கிய பொருளாதார மற்றும் கலாச்சார நகரமான இஸ்தான்புல் நகரில்தான் 6.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இஸ்தான்புல் மாகாணத்தில் அமைந்துள்ள மர்மாரா கடலுக்கு அருகிலுள்ள சிலிப்ரி எனும் பகுதியை மையமாக கொண்ட நிலப்பரப்பிலிருந்து சுமார் 6.92 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக துருக்கியின் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த நிலநடுக்கத்தினால் அந்த பகுதிவாசிகள் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் இதனால் உயிர் மற்றும் பொருள் சேதங்கள் ஏதேனும் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து இதுவரை எந்த ஒரு செய்தியும் வெளியாகவில்லை. ஆனால் இந்த நிலநடுக்கத்தினால் அந்த நகரத்தில் தொடர்ந்து அதிர்வலைகள் ஏற்படக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. முன்னதாக நிலநடுக்க அபாயம் மிகுந்த நாடாக கருதப்படும் துருக்கியில் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தினால் ஆயிரக்கணக்கான மக்கள் பலியானார்கள். ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு 4.8 டன் அளவிலான தடுப்பூசிகளை இந்திய அரசு அனுப்பியுள்ளது. மனிதாபிமான உதவிகளின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான் நாட்டு மக்களின் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக இந்திய அரசின் சார்பில் மனிதாபிமான உதவியாக தடுப்பூசிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் India வின் இந்த உதவிக்காக ஆப்கானிஸ்தானின் பொது சுகாதாரத்துறை அமைச்சு நன்றி தெரிவித்துள்ளது. இது குறித்து அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் ஆப்கானிஸ்தானின் சுகாதாரத்துறை India அனுப்பிய தடுப்பூசிகளை பெற்றுக் கொண்டதாகவும் இந்த உதவி பல்லாயிரக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த உதவியின் மூலம் கடுமையான தாக்குதல்கள் மற்றும் பொருளாதார வீழ்ச்சியினால் பாதிக்கப்பட்டுள்ள ஆப்கானிஸ்தானின் அத்தியாவசிய மருத்துவ தேவைகள் நிறைவேற்றப்படும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.